வழிநடத்துகின்ற தெய்வமே.
மன்னார் மருதமடு திருத்தலத்தின் ஆவணி மாத திருவிழாவுக்கான விசேட கலந்துரையாடல் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் மடு திருத்தலத்தின் புனித ஜோசப் வாஸ் வழிபாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலின் பின்னர் மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் வருடாந்த திருவிழா வழிபாட்டு ஆராதனைகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
வருகின்ற 14ஆம் திகதி மாலையிலே வெஸ்பர்ஸ் ஆராதனை சரியாக மாலை 6 மணிக்கு திருச்செபமாலையுடன் ஆரம்பமாகும். விசேட விதமாக 15ஆம் திகதி காலை 6:15 மணிக்கு திருவிழா திருப்பலி சிலாபம் மறைமாவட்ட ஆயர் அதி வணக்கத்துக்குரிய டொன் விமல் சிறி ஜெயசூரிய ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட இருக்கின்றது. இந்த திருவிழா திருப்பலியை தொடர்ந்து திருச்சுரூப சுற்றுப்பிரகாரமும் அதனைத் தொடர்ந்து திருச்சுரூப ஆசீரும் இடம்பெறும்.